இருக்கப்படுகின்றார். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேம்பனி பிரபு போர்ப்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் வடமாடு புகழ் IOB Bala அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக முன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அப்ப அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கிறீங்க. அடுத்து மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி குழு உள்ள வந்திருக்க. மேலும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளவய காளியம்மன் குழுவினுடைய ஆட்ட நாயகன் கேப்டன் திரு சீமான் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். சிவகங்கை நகர் கொட்டகுடி தேசிங் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேம்பனி பிரபா போர்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரடி மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலரும் ஆகிய எருதுகட்டு பேரவைத் தலைவர் திரு ஆதித்தன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது காலை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு உள்ள வந்திருக்கா. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அர்னால்டு காலை. அந்த காலை அடக்குவதற்கு பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் SVK நண்பர்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
உழவூரணி மண்ணிலே சூறான காளையும் திகழ் திகிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க உழவூரணி மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ கமுதி கோட்டை முனீஸ்வர அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட உறைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வேம்படி பிரபு போர்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தம்பி தம்பி, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தம்பி இங்க வாங்க. யார் யார் டிஷர்ட் நம்பர் சொல்லுங்க. 5ஆம் நம்பர் டிஷர்ட் ஒரு நிமிஷம் வாங்க தம்பி. 5ஆம் நம்பர் டிஷர்ட் வாங்க தம்பி. 2 5 இருக்கே, எந்த 5? தம்பி இங்க வாங்க. நீங்க எந்த டீம்ல விளையாண்டிய? டேய், இதுக்கு முன்னாடி எந்த டீம்ல விளையாண்டிய? எங்கடா பார்த்த? எங்க பார்த்த நீ? மத்தாள் விளையாடுங்க, ரவுண்ட்ல விளையாடுங்க. அடுத்த பக்கம் விளையாடுங்க. 8 பேர் விளையாடுங்க, 8 பேர் விளையாடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேம்படி பிரபு போர்ப்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு. வருகை இருந்திருக்கக்கூடிய வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கேப்டனுக்கு முக்கியமான வேண்டுகோள். யாராவது உங்க அணியில புதுசா கலந்து விளையாடுற மாதிரி ஆடாம இருந்துட்டு ஆடுறாங்க அப்படின்னா முன்கூட்டியே தெரிவிச்சிடணும். மாட்டுக்கார கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே தெரிவிச்சிட்டீங்கன்னா உள்ள வந்துட்டு அந்த டீம்ல இறங்கிட்டு உட்கார்ந்துருங்க. அடுத்த பீரியட்ல தான் ஆட முடியும். நீங்க முத உட உட்கார வச்சிருவோம். அண்ணே இங்க உள்ள பஞ்சாயத்தை பாக்குறா என்ன இருந்தல நீங்க? இல்ல நீங்க நடந்து போய் சொல்லிட்டு வாங்கண்ணே, போங்கண்ணே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இருடா அண்ணே, இந்த ரோட்ல நிக்கிறவங்க தயவு செய்து உள்ள வந்து பாருங்க. சாலையோரத்தில் இருக்கக்கூடியவர்கள் உள்ள வந்து ஒரு 5 நிமிஷம் வண்டியை கூட உள்ள நிப்பாட்டிட்டு உள்ள வாங்க. நல்ல நல்லது இருக்கு, வந்து நின்று பார்த்துட்டு போங்க. நாங்க மாட்டை பாக்குறதா, வீரரை பாக்குறதா, ரோட்டை பாக்குறதா? உங்களுக்கு மரியாதை 2 கண்ணு எங்களுக்கு. காலையில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கான் எல்லாருக்கும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேம்பனி பிரபு போர்படை சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காளையை வாடிவாசல் அருகே கொண்டு வாங்க. டீம் உள்ள வந்துட்டாங்க, வாழ்த்துக்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அர்னால்டு காளை பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் ஆலயப்படுத்தி வந்திருக்கப்ப.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேம்பேணி பிரபு கோபடை சார்பாக மணியங்குடி வாழ்வள்ளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் உழவூரணி மண்ணிலே முதலாம் ஆண்டு தை திருநாளை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேம்பேணி பிரபு போர்ப்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பன்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு,
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும் அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்தை நன்றி கடன்களை உரத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வேம்பேணி பிரபு போர்படி சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பன் துணையோடு கடம்பன்குளம் SMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீரியல் கைதட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளரும் காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501.
வீரர் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருகின்ற 3/1/2025 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆனந்தூர் அருகாமையில் உள்ள புத்தூரில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 16/2/2025 அன்று திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகர் அல்லித்துறையில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும். 16, 14/2/2025 அன்று மதுரை மாவட்டம்
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம். மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டியில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும். சீட்டி அடியுங்கள். 8/3 அன்று 8/3/2025 அன்று மேலூர் காஞ்சிபுரம் மேலூர் தானே, மேலூரில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா வருகின்ற 15/2/2025 சனிக்கிழமை எம்பிடி செட் சிவகங்கை பிள்ளவயல் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேமேனி பிரபு போர்ப்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசுவாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாழ ஒரு ஆள் தான் பிடிக்கணும், யாரும் முட்டிடக்கூடாது, ஜம்படிச்சிடக்கூடாது.
கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சூராணத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
பூங்குன்றம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் என்னாச்சு? வெள்ளலூர் நாடு பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் SPK நண்பர்கள் பள்ளத்தூர்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
எங்க சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சூராணத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
பூங்குன்றம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வேம்பனி போர்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் SMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பள்ளவெளி நோட்டமா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான விருதாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் வேம்பனி பிரபு போர்ப்படை சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிற.
மணியம்.
சிறப்பாக விளையாடிய பூங்குன்ற நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் SMK நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மணியங்குடி முருகன் இருக்க மாதிரி இருக்கு.